ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava யூடியூப் சேனல் மூலமா ஆலய தரிசனம் பகுதியில் பல ஆலயங்களை நாம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்யவிருக்கும் ஆலயம் திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் திருக்கோவில். தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிவன் கோவில். திருவெறும்பூர் என்று இப்போது அழைக்கப்படும் திரு எறும்பூர் தமிழ்நாட்டின் பெரும் நகரங்களுள் ஒன்றான திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் பாதையில் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிவஸ்தலமாகும். இந்த திருவெறும்பூர் திருத்தலம் எறும்பீஸ்வரர் திருக்கோவில் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற சிவாலயம். இது திருச்சி மாவட்டத்தில் இருக்கு. இந்த கோவில் ஒரு சிறு குன்றின் மேல் அமைஞ்சிருக்கு. இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவம் கொண்டு வழிபட்ட தலம் என்பது நம்பிக்கை. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள ஏழாவது சிவஸ்தலம் இந்த திருவெறும்பூர் திருத்தலம். இத்திருத்தலத்தின் புராண பெயர்கள் திரு எறும்பூர், திருவெறும்பூர், மணிக்கூடம், ரத்னகூடம், பிப்பிலீஸ்வரம், திருவெறும்பிரம், பிரம்மபுரம், இலக்குமிபுரம், மதுவனபுரம், குமாரபுரம், தென் கைலாச நகரம், எறும்பீசம். இந்த ஆலயத்தின் மூலவர் எறும்பீஸ்வரர், மதுவனேஸ்வரர், மாணிக்கநாதர், மணிகூடாச்சலதேஸ்வரர், எறும்பூர் ஆழ்வார், திருமலைமேல் மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறார். உற்சவர் சோமாஸ்கந்தர். அம்பாள் நறுங்குழல் நாயகி, சௌந்தர நாயகி, ரத்னம்மாள், மதுவன விஸ்வதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த திருத்தலத்தின் தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், குமார தீர்த்தம். காமீக ஆகம விதிப்படி அமைக்கப்பட்டுள்ள இந்த திருக்கோவிலில் பிரம்மோற்சவம், சிவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை போன்ற திருநாட்கள் சிறப்பு விசேஷ நாட்களாக கொண்டாடப்படுகிறது. இப்போ இந்த திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் திருக்கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்றத பார்க்கலாம். தாரகாசுரன் எனும் கொடிய அரக்கன் இழைத்த கொடுமைகளால தாங்க முடியாத கஷ்டப்பட்ட தேவர்களும் முனிவர்களும் நாரத முனிவரோட அறிவுரைப்படி திருச்சியை அடுத்துள்ள இந்த மலையில் எழுந்தருளி இருக்கும் ஈசனை வழிபடுவதற்காக அங்கு செல்லும்போது அந்த அரக்கன் அறியாத வண்ணம் எறும்பின் வடிவம் கொண்டு வழிபட்டார்கள். மலை மீது அமைந்துள்ள இந்த கோவிலை அடைந்து அதில் சிவலிங்கத்தை வழிபடுவதற்கு எறும்புகள் மிகவும் சிரமப்பட்டதனால ஈசன் தனது உறைவிடத்தையே ஒரு எறும்பு புற்றா மாத்திண்டார்.
இதன் காரணமாகவே எறும்பீஸ்வரர் என இந்த தலநாதர் அழைக்கப்படலானார். சிறு எறும்புகளுக்கும் அருள் தந்து ஈஸ்வரன் எழுந்தருளிய இடம், அதனால இந்த தலம் எறும்பூர் என அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தின் சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? முற்றிலும் கற்களால் அமைக்கப்பட்ட கருவறை கொண்டது இந்த திருத்தலம். மூலவர் லிங்கம் மண்புற்று வடிவில் அமைந்திருக்கிறது. அதனால நேரடியா அபிஷேகம் பண்ணாம நீர் புகாதவாறு கவசம் பொருத்திய பிறகு அபிஷேகம் செய்யப்படுகிறது. வடபுறம் சாய்மானமா உள்ள ஈசன் திருமேனி மேற்புறம் சொரசொரப்பா இருக்கு. சிவலிங்கத்தின் மீது எறும்புகள் ஊர்ந்த அடையாளத்தை இப்பவும் நம்மளால பார்க்க முடியும். திருமால் மற்றும் பிரம்மா வழிபட்ட சிறப்புடையது இந்த திருத்தலம். இந்திரன் முதலான தேவர்களும் அகத்தியர், நைமிஷ முனிவர் ஆகிய முனிவர்களும் இந்த தலத்தின் சிரி சிறப்பறிந்து இங்கு வழிபாடு பண்ணியிருக்கா. இது ஒரு பாடல் பெற்ற திருத்தலம். சிறப்புமிக்க சிவனடியாரான திருநாவுக்கரசர் இப்பெருமானின் சிறப்புகளை ஐந்தாம் திருமுறையில் பாடியிருக்கார். இந்த கோவிலின் மற்றொரு விசேஷம், நவகிரக நாயகரான சூரியன் தனது இரு மனைவியரோட காட்சி தருவதா அமைஞ்சிருக்கு. திருச்சி மலைக்கோட்டையில் திரிசிரன் வழிபட்டதைப் போலவே அவனது சகோதரரான கரன் இங்கு எறும்பு உருக்கொண்டு வழிபட்டதா கூறுவதும் உண்டு. சோழர் காலத்து கல்வெட்டுகள் இந்த திருக்கோவிலில் இன்றும் காணப்படுகிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறையில் ஒரு பதிகமும் ஆறாம் திருமுறையில் ஒரு பதிகமும் இந்த கோவில் பெருமானை பற்றி பாடியிருக்கார். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த திருவெறும்பூர் நறுங்குழல் நாயகி சமேத எறும்பீஸ்வரர் திருக்கோவிலை அவசியம் தரிசனம் பண்ணணும்னு நாம் இறைவன்கிட்ட பிரார்த்திப்போம். அதற்கான பாக்கியத்தை சர்வேஸ்வரன் நம்ம எல்லாருக்கும் கொடுத்து அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.